அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இந்த கிறிஸ்துவ கூட்டங்களில் அல்லது கிறிஸ்துவ வட்டாரங்களில் ஒரு கருத்தை முழுமையாக சொல்லாமல் அதனுடைய கருத்தினுடைய உண்மையும் அல்லது அந்த கருத்துடைய சாரமும் வழிவிலக செய்வதும் வலுவிழக்க செய்வதுமான நிறைய காரியங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று தான், நீங்கள் அதிகமாக துதிங்க, நீங்கள் துதிக்க துதிக்க உங்களுடைய பிரச்சனைகள் போய்விடும், நீங்கள் எந்த அளவுக்கு தேவனை ஆராதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய எல்லா விதமான கட்டுகளும் விழுந்துடும். கட்டுகள் இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நிறைய துதிக்கணும், நிறைய ஆராதிக்கணும் அப்படிங்கிற ஒரு சத்தியத்தை பரப்புவது உண்டு. ஆனால் இது வேதாகமம் போதிக்கக்கூடியதாக இருக்கிறதா, அல்லது வேதாக உண்மையில் இதை எடுத்து பேசுகிறார்கள் என்று சொல்லி சில உண்மைகளை காட்டுவது உண்டு. அதில் என்னென்ன உண்மைகள் காட்டுவார்கள் என்றால், பவுலும் சீலாவும் துதிக்கும் போது அந்த சிறைச்சாலைகளுடைய கட்டுகள் அவிழ்ந்து போனது என்ற ஒரு உதாரணத்தை காண்பிப்பார்கள். வேறொரு விஷயத்தை பார்க்கும் பொழுது, எரிகோ மதில் சுவர் ஆர்ப்பரிக்கும் போது, தேவ ஜனங்கள் ஆர்ப்பரிக்கும் போது எரிகோ மதில் சுவரே கீழே விழுந்தது, அந்த கோட்டையே விழுந்தது என்று சொல்லுவது உண்டு. இது மாதிரியான சில உதாரணங்களை அல்லது சில சம்பவங்களை எடுத்து சொல்லி இந்த கருத்தை சத்தியமாக பேசுவது உண்டு. ஆனால் இதில் இருக்கக்கூடிய கருத்தை நாம் முழுமையாக உள்வாங்கி கொண்டு வாழும் பொழுது அவ்விதமாக நடைபெறுமா, தேவன் அவ்விதமாக செயல்படுவாரா என்ற ஒரு கேள்வி எழுப்புவோம் என்றால் அதில் மிக பெரிதான ஒரு சந்தேகம் இருக்கிறது. முதலாவது சில விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, இந்த துதித்தலும் இந்த ஆராதித்தலும் என்பது தேவன் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து நன்றியுணர்வோடு சில வார்த்தைகளால் அவருக்கு நன்றி செலுத்துவது. அதாவது நாம் எப்படி நினைக்கிறோம் என்றால், ஒருவர் நமக்கு ஒரு நல்லது செஞ்சிட்டாரு, அதை நாம் நன்றி உணர்வோடு அவருக்கு நன்றி செலுத்தும்படி அல்லது ஆராதிக்கும்படி நாம் செல்லும் பொழுது இன்னும் எனக்கு நிறைய நன்மையை செய்வார் அப்படின்னு எதிர்பார்ப்பது உண்மையாகவே அது ஒரு குழந்தைத்தன்மையான ஒரு விஷயம். தேவன் நமக்கு நன்மை செய்கிறார், தேவன் நமக்கு எல்லா விதமான தேவைகளை பூர்த்தி செய்கிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. ஆனால் நீங்கள் நன்றி செலுத்தும் போது தான் அவர் நிறையா செய்வார் அப்படிங்கிறது அது என்ன விதமான ஒரு நன்றி உணர்வு? அது அந்த நன்றி உணர்வில் என்ன ஒரு முதிர்ச்சி இருக்கிறது என்று தெரியவில்லை. நாம் ஏற்கனவே பெற்றுக்கொண்டதற்காக தான் நன்றி உணர்வோடு அவரை ஆராதிக்கிறோம், நன்றியை நாம் தெரிவிக்கிறோம். ஆனால் அதில் என்ன சொல்கிறோம்? நீங்கள் நிறைய நன்றி சொல்லுங்கள், நிறைய துதிங்க, அவரை மேன்மை பாராட்டுங்க, அவங்களுடைய மகிமையை போற்றுங்கள். நாம் ஏன் தேவனுடைய மகிமையை, அவர் எப்படிப்பட்டவர், எவ்வளவு வல்லமையுடையவர் என்பதை ஏன் நம்ம நினைத்து பார்க்கிறோம் என்றால், இப்படிப்பட்ட மகத்துவம் உள்ள தேவன் நமக்காக நமக்கு கிருபை பாராட்டியிருக்கார் என்பதை நினைவு கூர்ந்து இன்னும் அவரை பற்றி கொள்ளவும் அவரிடத்தில் அர்ப்பணிக்க வேண்டிய காரியத்தில் தான் நம்ம உறுதிப்பட வேண்டுமே ஒழிய, நீங்கள் நம்ம நிறையா துதிச்சா நிறையா தருவார் என்பது அது ஒரு ஆரோக்கியமற்ற உறவை கையாள்வது போல இருக்கிறது. இரண்டாவது, வேதாகமத்தில் சில சம்பவங்கள் குறிப்பிட்டிருக்குதுன்னா அதில் தேவன் எப்படி இடைப்பட்டார், தேவனுடைய மகத்துவம் எப்படிப்பட்டதாக இருக்குது, அந்த சூழலை கையாள்வதற்கு தேவன் எவ்வளோ பராக்கிரம செயலை செய்திருக்கிறார் என்பதை படித்து தேவனை அறிந்து கொள்வதற்கு தான் மிக முக்கியமாக இந்த வேதாகமம் கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேதாகமத்தில் நடந்த சம்பவங்கள்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் அல்ல, அது எதிர்பார்க்கவும் கூடாது. நாம் வேதாகமத்தை நாம் எதற்கு பயன்படுத்த வேண்டும்? பிரதானமாகனா நாம் வணங்குகிற நம்புகிற தேவன் அவருடைய செயல் எவ்வளோ பெருசு, அவர் எவ்வளோ பெரியவர் என்பதை அவர் நிகழ்த்திய சம்பவத்தின் வழியாக தான் புரிந்து கொள்வதற்கு இந்த வேதாகம் இருக்கிறது. அதை விட்டுட்டு நம்ம வாழ்க்கையிலும் எரிகோ போன்ற மதில் சுவர் இருக்கும், பிரச்சனைகள் சிறைச்சாலை போல இருக்கும் அப்படின்னு ஓமானமாக பேசி அப்படிப்பட்ட சம்பவங்களை நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்ப்பது என்பது ஒரு சரியான புரிதல் இல்லை, சரியான கிறிஸ்தவ வாழ்வும் கிடையாதுங்க. நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், தேவன் எப்படிப்பட்டவர், தேவனால் முடியும். சூழல் மாறினாலும் மாறினாலும் தேவன் எனக்கு தேவனாய் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் 23 அந்த சங்கீதம் சொல்றான் அல்லவா, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட, நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன். காரணம், நீங்க என் கூட இருக்கிறீங்க. அதாவது பிரச்சனையை மாற்றி போடுவீங்க, பிரச்சனையிலேருந்து எடுத்து போடுவீங்க, கட்டுகள் அவிழ்க்கப்படும் அப்படிங்கிறது அல்ல அந்த சங்கீதக்காரனுடைய சிந்தனை. அவர் என்ன சொல்லுகிறார்? நான் நடந்தாலும் நீங்கள் என் கூட இருக்கிறீங்க, அந்த மாதிரியான எண்ணப்போக்கு வேண்டும். அப்போ சம்பவங்களை நம்முடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து துதிப்பதோ, நடக்க வேண்டும் என்று ஒத்த காலில் நின்று கொண்டு ஜெபிப்பதோ அது தவறானது. சூழலுக்குள் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, அதில் சொல்ல சம்பவங்களை நான் சற்று விவரிக்க விரும்புகிறேன். அப்போ முதலாவது, பவுலும் சீலாவும் அந்த சிறைச்சாலையில் இரவு துதித்தார்கள். உண்மையிலுமே கட்டுகள் அவிழ்ந்தது. ஆனால் கட்டுகள் அவிழ்ந்த உடனே அவர்கள் ஓடினார்களா, தப்பித்து ஓடினார்களா என்ற கேள்வி எழுப்புவோம் என்றால் இல்லை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16வது அதிகாரத்தில் கடைசி பகுதியில் நம்ம வாசிக்க முடியும். அப்போ தப்பித்து ஓடாமல் அங்கே ஒளிந்து கொண்டிருந்தார்கள். அங்கே இருக்கக்கூடிய காவலாளி அதை பயந்து, ஐயோ அந்த அரசாங்கம் நம்மை கொன்று விடுமே, தண்டித்து விடுமே என்று ஆதங்கப்பட்டு தன்னைத்தானே கொலை செய்ய மாய்த்து கொள்ள முயற்சிக்கும் போது பவுல் சத்தம் எடுக்கிறார், உங்களுக்கு எதுவும் செஞ்சுக்காதப்பா, நான் இங்கே தான் இருக்கிறேன் என்று சொல்லி அங்கே ஒரு சம்பாஷணை கிரியேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேசுகிறாங்க. அப்புறம் விசுவாசி ஆகிறதுக்கு என்ன வழிமுறை என்றெல்லாம் பேசி அங்கே ஒரு சினாரியோ கிரியேட் ஆகுது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய செய்தி வருகிறது, அவங்கள விடுவிக்கும்படி சொல்கிறாங்க. ஆனால் பவுல் என்ன சொல்கிறாரு, நான் போக மாட்டேன்னு ஒத்த காலில் நிற்கிறார். என்னை எல்லாருக்கும் முன்னாடியும் நீங்கள் என்ன பண்ணீங்க, அடித்து சிறைச்சாலையில் போட்டீங்க அல்லவா? அப்போ என்னை சிறைச்சாலையில் போடும்போது மட்டும் பகிரங்கமாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பண்ணீங்க, விடுதலை ஆக்கும் போது மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரகசியமாக பண்ணுறீங்க. நான் ஒரு ரோம குடியுரிமை பெற்ற ஒரு நபர் என்ற வாதத்தை அங்கே வைக்கிறார்.
நாம அந்த பகுதி எப்படி நாம் யோசிக்கிறோம்? ஐயோ கட்டுகள் அவிழ்ந்தது, தப்பிச்சு ஓடுறதுக்காக தேவன் உதவி செய்தார் அப்படிலாம் இல்லை. அங்கே விஷயம், அங்கே கட்டுகள் அவிழ்ந்தாலும் அவர்கள் அங்கே நின்றார்கள். அங்கே சட்டத்தை சரியாக அவர் கையாளுகிறார். அந்த ரோம குடியுரிமையை பெற்ற அவர் அந்த ரோம குடியுரிமைக்கான ப்ரிவிலேஜஸாக அங்கே என்ன பண்ணுகிறார்? பேசுகிறார். அப்போ அங்கே கட்டுகள் அவிழ்ந்து தப்பித்து ஓடுவதற்கான சூழலாக நாம் நினைத்தாலும் கூட பவுல் அதை அப்படி செய்யவில்லை. அப்படி செய்யாமல் அங்கே ஒரு குடும்பம் ரட்சிப்பதற்கான ஒரு ஏதுவாக மாறினது. இப்படிப்பட்ட சூழலை நாம் எப்படி எடுத்துக்கிறோம்? ஐயோ கட்டுகள் அவிழ்ந்த உடனே நமக்கு நன்றி செலுத்தினா அவிழ்ந்துரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அங்கே துதித்தார்கள், கட்டுகள் அவிழ்ந்தது. ஆனால் அவர்கள் தப்பித்து போக வேண்டும் என்றோ அந்த பிரச்சனையை கடந்து போக வேண்டும் என்றோ மட்டும் அவர்கள் எண்ணவில்லை. அந்த பிரச்சனையை ஊடாக செய்ய வேண்டிய சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸை அவர்கள் என்ன பண்ணார்கள்? செய்தார்கள். அதே மாதிரி இதை யோசித்து பாருங்களேன், எரிகோ மதில் சுவர். இந்த எரிகோ மதில் சுவர் பார்க்கும்போது தேவன் சொல்லுகிறாரு, மொத்தம் 7 நாள் சுற்றி வாங்க, 6 நாள் ஒரு தடவை சுற்றி வாங்க, 7வது நாள் 7 முறை சுற்றி வாங்க, 7வது முறை என்ன பண்ணுங்க, மக்களை ஆர்ப்பரிக்க சொல்லுகிறார். அங்கே துதி என்ற வார்த்தை கூட இல்லை, எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. இப்போ ஆர்ப்பரிக்க சொல்லுகிறார் இல்லையா? அப்போ அவங்க துதிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்தார்கள்? சுற்றி வந்தார்கள். அது ஒரு பெரிய டாஸ்க்கு. பெட்டியை சுமக்க வேண்டும், எக்காளங்களை சுமந்து கொண்டு ஊதி கொண்டு செல்ல வேண்டும், 7வது நாளில் 7 முறை சுற்றி வர வேண்டும். இது மாதிரி தேவன் சொன்னவைகளை அவர்கள் செய்தார்கள். வெறுமன ஆர்ப்பரித்து அந்த மதில் சுவரை அவர்கள் என்ன பண்ணவில்லை, தகர்க்கவில்லை. கிட்டத்தட்ட அவர் தேவன் சொன்ன அத்தனை கடுமையான விஷயங்களை அவர்கள் செய்ய வேண்டிய பொறுப்புகளை செய்து அந்த எரிகோ மதில் சுவர்களை அவர்கள் என்ன பண்ணார்கள், தகர்த்தார்கள். நாம் என்ன புரிந்து கொள்கிறோம் அல்லது இந்த கருத்து எப்படி போய் சேருகிறது என்றால், எதுவுமே செய்ய வேணாம், நீங்கள் துதிங்க, ஆராதிச்சா போதும் அப்படிங்கிறது ஒரு தவறான புரிதலாக போய் சேருகிறது. ஏனென்றால் இந்த பிள்ளைங்க படிக்கிற காலகட்டத்தில் படிக்க மாட்டேங்கிறாங்க, ஞாபகம் பண்ண முடியலன்னா அது ஞாபகம் பண்ணுவதற்கு எத்தனை முறை படிக்கணும் அல்லது எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், அந்த முயற்சியெல்லாம் எடுப்பதல்ல, படிக்கிறதே இல்லை. ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, போயிட்டு துதித்து ஆராதித்து ஞாயிற்றுக்கிழமை பரவசம் அடைவதனால தேவன் செய்வார் என்ற நம்பிக்கை என்பது மிக மிக தவறான நம்பிக்கை. தேவன் அப்படி அநீதியாக யாருக்கும் உதவி செய்ய மாட்டார். மனிதர்கள் செய்யக்கூடிய பொறுப்புகளை செய்து தேவனை சார்ந்து தேவனிடத்தில் ஜெபித்து அவருடைய ஆளுகைக்குட்பட்டு இருக்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுவார், உதவி செய்வார். வேதாகமம் அப்படிதான் சொல்லுகிறது, சம்பாதிப்பதற்கான பலனை தேவன் தருகிறார். அப்படி என்றால் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்ன, செய்ய வேண்டிய வேலையை செய்யணும். அல்லது பொருளாதாரத்தில் ரொம்ப வீழ்ச்சியாக இருக்கிறோம் அல்லது கடன் தொல்லையாக இருக்கிறது என்றால் வெறுமனை ஜெபித்து வெறுமனை துதித்து வெறுமனை ஆராதித்து என்பது கடன் பிரச்சனையை போக்கவே போக்காது. கடன் பிரச்சனை போக்குவதற்கு என்ன பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும், எப்படி சம்பாதிக்க வேண்டும், அல்லது முதலாவது என்ன செய்ய வேண்டும் என்ற பொறுப்புகளை செய்வதற்கு தேவனை சார்ந்திருக்க வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம், எந்த பொறுப்புகளையும் செய்வதல்ல, எதுவுமே செய்வதல்ல. ஆனால் நாம் துதிச்சா அல்லது ஆராதித்தால் போய்விடும் என்பது ஒரு தவறான புரிதல்.
ஏமாற்றமான கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு நேராக இது வழிவகுத்திடும். குடும்பத்தில் சமாதானம் வேண்டுமென்றால் வெறுமன துதிப்பது ஜெபிப்பது மட்டும் அல்ல விஷயம். சமாதானமாக இருப்பதற்கு ஒருவர் மன்னிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், சகிக்க வேண்டும். இவ்வளவு காரியங்கள் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. ஆகையினால நாம் புரிந்து வாழ்வோம். உண்மைதான், நாம் தேவனை துதிப்பது, தேவனை ஆராதிப்பது, அவருடைய மகிமை அல்லது அவருடைய மகத்துவம் எல்லாவற்றையும் நினைவு கூறுவது என்பது நம்முடைய கடமை. நம்முடைய கடமையை செய்து ஒன்றை பெற்றுக்கொள்வதல்ல. கடமை என்பது நாம் செய்வது, அவ்வளவுதான்.